அன்னையாய் தந்தையாய் வந் அருமருந்தாகி நின்ற கண்ணை போல் காத்து நின்ற கற்கண்டாம் குருவே போற்றி. முன்னையாம் வினைகள் எல்லாம் முடிவுற அருளும் தேவே என்னையும் ஆட்கொள்ளையா அகிலமே போற்றி போற்றி. பண்ணிய தருமமெல்லாம் பலனையே தந்துயர்த்தி எண்ணிய வாறு எம்மை எழுந்திடச் செய்வாய் போற்றி. செல்வத்தை தந்த குருவே சேயினை தந்த குருவே வெல்லவே எம்மை செய்ய வேண்டினோம் போற்றி போற்றி. கல்வியை தந்த சாயி கலைகளை தந்த சாயி பல்வகை பலன்கள் எல்லாம் பாரிலே செய்தாய் போற்றி. நல்வினை எம்மை சேர நலமெல்லாம் செய்துயர்த்தும் எல்லையே இல்லா இன்பம் எமக்கருள் செய்தாய் போற்றி. ஆலயம் வந்தோம் எம்மை ஆட்கொள்ளச் செய்தாய் பாபா காலையும் மாலையும் நீ கணந்தொறும் காப்பாய் போற்றி. வேலையும் தந்து அதிலே வெற்றிகள் தந்து எம்மை பாலை போல் தூய்மை செய்து பலனளித்திடுவாய் போற்றி. கடன்களை அடைத்து எங்கள் கண்ணியம் நிலைத்து நிற்க கண்ணினை போல காக்கும் கதிர்மதி போற்றி போற்றி. பாதத்தில் பூஜை செய்தோம் பக்தர்கள் எம்மை காக்க பாபாவே உம்மை வேண்டி போற்றினோம் போற்றி போற்றி.